நம்ம தீபக் ப்ரோ வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்து எவிக்ட் ஆகிட்டாருங்கிற விஷயத்தை கேட்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா முதல் ஆரம்பத்துலேருந்தே கேம் ஆடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு மனுஷன் அப்புறம் கேப்டன்ஷிப் டாஸ்க் அடித்தோடனே அதில் வந்து ஓரளவுக்கு வந்து பில்டப் ஆகி நல்ல ஒரு பொசிஷனை வந்து அமைஞ்ச பிறகு இப்போ வெளியே போகிறாரு அப்படிங்கும்போது 99வது நாள் கிட்ட தான் நெருங்கி போகிறாருன்னு வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு வாரம் தான் மிஸ் ஆகுது. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பேரோடு வெளியே போகிறாரு. ஒரு நல்ல ஒரு ஸ்டெபிளைஸான மைண்ட் செட் உள்ள ஒரு மனுஷன் அப்படிங்கிற பேரோடு அவர் வெளியே போகிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு முத்து கூட சவாரி பண்ணிட்டு இருந்தனால அவருக்கு வந்து ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆச்சு. பட் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் வந்து உருவாச்சு. முத்து கூட வந்து இருந்த அந்த பாண்டிங் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது நம்மளோட தீபக் ப்ரோக்கிட்ட. அவர் மிஸ் பண்ண ஒரு விஷயம் வந்து மற்ற மாதிரி பிஆர் ஒர்க்கு அது இதுன்னு பண்ணாமல் அவர் பாட்டுக்கு அவருடைய ஓன் கேம் அவர் ஆடிட்டு இருந்தது. அவருடைய பலம் அது வந்து கண்டிப்பாக அவர் வந்து நிஜ வாழ்க்கையில் அது மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட் உருவாக்கும். தீபக் ப்ரோவை இதுக்கப்புறமேட்டு பார்க்குற எல்லாருமே ரொம்ப பாசிட்டிவான ஒரு பர்சனாக வந்து பார்ப்பாங்க. ஒரு நல்ல விஷயம் அது. ரொம்ப அது வந்து அவ்வளோ சுலபமாக மீடியாவில் இருக்கிற எல்லாருக்குமே ஈஸியாக கிடச்சிடாது. 25 வருஷங்கள் மீடியாக்குள்ளே இருந்த ஒரு மனுஷனுக்கு இந்த 100 நாட்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்குன்னு சொன்னீங்கன்னா அது கொஞ்சம் கூட மிகையில்லை. நேற்று சாட்டர்டே எபிசோடில் வந்து பார்க்கும்போது எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, அந்த சௌந்தர்யாவுக்கு இருக்கிற பிஆர் ஒர்க்கை பற்றி வந்து பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. சுனிதா வந்து அதை பற்றி பிஆர் ஒர்க்குனால வந்து விஜய் சேதுபதி நேற்று பேசின பல விஷயங்கள் எனக்கு உடன்பாடே கிடையாது. சுனிதா சொன்ன ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப சரியான விஷயம். என்னென்னா, பிஆர் ஒர்க் மூலமாக மட்டுமே ஒருத்தவங்க வந்து ஃபெமிலியர் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாரு விஜய் சேதுபதி சார். அது அப்படி கிடையாது. யார் வந்து முத முதல்ல வந்து மக்கள் மத்தியில் வந்து வெளிச்சத்துக்கு உள்ளாக்குறாங்களோ அந்த வெளிச்சத்துக்கு உள்ளான பிறகு அவங்களுக்கு போட்டியாக வர எல்லாத்தையுமே நெகட்டிவ் பிஆர் மூலமாக அழிக்க முடியும். ஸோ இப்போ அந்த மாதிரி ஒரு வசதி இல்லாத வாய்ப்பில் இருக்கிறவங்க இந்த ஒரு நம்மளோட திறமை மட்டும்தான் இங்கே பேசப்படும் அப்படின்னு நம்பி உள்ளே இருக்கவங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சிரும். லாஜிக்கலி அங்கீகாரம் கிடைச்சிரும். பட் ஆனால் அந்த வெற்றி அப்படிங்கிற அந்த இது இல்லாமல் போயிடும்ல. அதாவது ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எங்கேருந்து நடக்குது, ட்விட்டரில் என்னென்ன டிஸ்கஷன் நடக்குது, சோசியல் மீடியா என்ன டிஸ்கஷன் நடக்குதோ அதைத்தான் வந்து இங்கே கண்டென்ட்டாக உள்ளுக்குள்ளே வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அந்த சோசியல் மீடியாவுக்குள்ளே இருக்கிற கண்டென்ட்டை வச்சு தான் பிக் பாஸில் வந்து கண்டென்ட்டே கிரியேட் பண்ணப்படுது. இந்த பிக் பாஸ் வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுனா பெரிய அளவுக்கு வந்து நம்மளை வந்து ரசிக்க முடியாமல் போகிறதுக்கு உண்டான காரணமே வந்து சோசியல் மீடியாவில் நம்ம என்னென்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோமோ அதை மட்டும்தான் உள்ளே டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி நமக்கு ஒரு கண்டென்ட் அவங்க கொடுக்கவே இல்லை. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் யோசிச்சிருக்கணும். அங்கே இருக்க டீம் வந்து பயங்கரமாக யோசிச்சிருக்கணும். கண்டென்ட் கிரியேஷன் டீம் வந்து பயங்கரமாக யோசிச்சிருக்கணும். அது அவங்க பண்ணலை. அதனால தான் இது வந்து ரொம்ப டவுனாக போச்சு. அது மூலமாக இப்போ வந்து சௌந்தர்யா வந்து மற்றவங்களோட பர்ஃபார்மன்ஸோட சௌந்தர்யா வந்து ரொம்ப டவுனாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் மைண்ட் கேம் ஆனது கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு நாலேஜ் கிடையாது. டாஸ்க்லேயும் பயங்கரமாக சௌந்தர்யா வந்து ஒன்றும் பண்ணது கிடையாது. பட் ஆனால் அது க்யூட்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்து மேலே வந்து மக்களுக்கு வந்து ஒரு தனி அபிப்பிராயம் இருந்துச்சு. அதனால சௌந்தர்யாவுக்கு ஒரு வேல்யூ கொடுத்துருக்குறாங்க. நம்ம அதை யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை. பட் ஆனால் அந்த க்யூட்னஸ் மூலமாக ஓட்டு போட்டு அப்படியே பழகிட்டு போனவங்க கடைசி டைமில் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பிஆர் ஒர்க்குங்கிறது ரொம்ப அழுத்தமாக வந்து மீடியாவில் பேச ஆரம்பித்தோடனே உடனே அதை வந்து ஒரு பெரிய டிஸ்கஷனாக கொண்டு வந்தாங்க. இப்போ நேற்று அது விஜய் சேதுபதி பேசுறதை பார்த்தீங்கன்னா அது பிஆர் இருக்கிறது வந்து சரியில்லாமலாம் இல்லை, கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் வந்து ஒரு படம் நடிக்கிறேன். அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிஆர் ஒர்க்லாம் பண்ணி கூட நல்லா இல்லாத படத்தை ஓட வைக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி ஓடிடுச்சுன்னா நிறைய நல்லா இல்லாத திரைப்படங்கள் வெறும் பிஆர் ஒர்க் மூலமாக மிகப்பெரிய கலெக்ஷன் வந்திருக்குல்ல. இப்போ புஷ்பா 2 படம் எடுத்துங்க உதாரணத்துக்கு. அந்த படம் வந்து புஷ்பா 1 அளவுக்கு ரொம்ப நல்ல படம் இல்லை. ஆனால் அந்த படம் ஏன் ஓடிச்சு? பிஆர் ஒர்க்கு தான், ப்ரொமோஷன் தான். ஸோ ஒரு படம் வந்து ரொம்ப ஆவரேஜான படமாக இருந்தால் கூட நீங்கள் ப்ரொமோஷன் பயங்கரமாக பண்ணிங்கன்னா அந்த படத்தை ஓட வைக்க முடியும் அப்படிங்கிறது தான் லாஜிக் இந்த சோசியல் மீடியா காலத்தில். ஏன்னா பிக் பாஸ் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து என்ன டிவியில் உட்காந்து பார்த்துட்டு வந்து வரவங்களா வந்து பேசிட்டு இருக்காங்க கிடையாது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இருக்கவங்க தான் வந்திருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பிளேயரை வந்து பிஆர் ஒர்க்குனால வந்து பார்த்திங்கன்னா அழிக்கவும் முடியும், ஒன்றுமே இல்லாதவங்கள ஏதோ இருக்கிற மாதிரி காட்ட முடியும். அப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, வெற்றி வாய்ப்பு மட்டும் இல்லைங்க, அந்த கடந்த அந்த லாஸ்ட்டில் உட்காந்துருக்க அந்த 5 பேர் இருக்காங்கல்ல, ஃபைனலில் நிற்க போகிற அந்த 5 பேர் இருக்காங்கன்னா, அந்த 5 பேரில் வந்து ஒரு 2-3 பேர் வந்து பிஆர் ஒர்க்கில் வந்துட்டாங்கன்னா, அப்போ மிக முக்கியமாக உள்ளுக்குள்ள அந்த 24 பேர் வந்து 24 பேரில் இருக்கிற இந்த 20 பேருக்கு மேற்பட்டவங்களுடைய இந்த வாய்ப்புகள் வந்து பறிக்கப்படுதில்லை, அதையும் நம்ம யோசிக்கணும். ஸோ ஒரு ஒரிஜினலாக திறமை அப்படிங்கிற விஷயத்தை மட்டுமே பேஸ் பண்ணி ஒரு பிக் பாஸ் நடந்துச்சுன்னா, அதுக்குள்ள அதாவது நான் உண்மையை ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, அந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே அவங்க என்ன கேம் ஆடுறாங்களோ அந்த கேமை பொறுத்து ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆனாலே போதும், ஆர்கானிக்கான விஷயங்களே மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட் உருவாக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. தீபக் ப்ரோலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக அவருடைய ஒரு விஷயத்தை வந்து சம்பாதிச்சிருக்காரு. அது அவருக்கு கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை வந்து வாழ்க்கையில் கொடுக்கும். அவர் வெளியே போனாலும் கண்டிப்பாக பிக் பாஸ் ரசிகர்கள் மத்தியில் இந்த பிக் பாஸ் 8 பார்த்த ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் ஒரு நீங்காத இடத்த பிடிச்சிருப்பார் அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அந்த ப்ரொமோவில் பார்க்கும்போது முத்து அதிர்ச்சி அடைஞ்சது ரொம்ப ஆச்சரியப்பட விஷயம் கிடையாது. நானே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சேன். அருண் வெளியே போனது கூட நான் யோசிக்க பெரிய அளவுக்கு வந்து ஹர்ட் ஆகலை. ஏன்னா அருண் வந்து கடந்த 2 வாரங்களாக வந்து கேமே ஆட முடியல. அந்த டிடிஎஃப் டாஸ்க்கு வந்து மிஸ் பண்ணோடனே அருண் வந்து உடஞ்சி போயிட்டார். ஸோ இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி வந்து அருண் வந்து ஃபன் மோடு போயிட்டார். நம்மளோட கேம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் தீபக் ப்ரோ கண்டிப்பாக எதிர்பார்த்தார், ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம போயிடலாம் அப்படின்னு எதிர்பார்த்தார். அது நடக்காமல் போயிடுச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான். இதெல்லாம் நமக்கு தோணுன தாட்டு. உங்களுக்கு என்ன தோணுங்கிறது நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. எனக்கு கொஞ்சம் வருத்தம் தானப்பா, ரொம்ப வருத்தம் தான். உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் எழுதுங்க, நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.